பிரதான நாடுகள் உட்பட மேலும் 40 நாடுகளில் இருந்து இலங்கை வருவோருக்கு இலவச விசாவை வழங்க இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சுற்றுலா அபிவிருத்தி செய்யும் நோக்கில் மேலும் 40 நாடுகளுக்கு இலவச விசா வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கமைய அமெரிக்கா, கனடா, பிரித்தானியா, France, Switzerland, Germany, Denmark, Netherlands, Norway, Turkey, Belgium, Spain, Italy, Austria, Sweden, Finland, தென்கொரியா, Qatar, Poland, Kazakhstan, Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், குவைத், நேபாளம், China, India, Indonesia, Russia, Belarus, Thailand, Japan, Israel, Iran, Oman, Bahrain, Australia, New Zealand, Pakistan ஆகிய நாடுகளுக்கு இந்த இலவச விசா வழங்கப்பட உள்ளது. வெளிநாடுகளிலிருந்து இலங்கை வரும் சுற்றுலா பயணி ஒருவருக்கு மாதம் ஒன்றுக்கு 100 அமெரிக்க டாலர்கள் அறவிடப்படுகின்றன. இந்த நிலையில் அதற்கு விலக்களிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இலங்கையில் இரட்டை குடியுரிமை கொண்டவர்களுக்கு இது விதிவிலக்காகும். அவர்கள் விசாவுக்கு பணமின்றி நாட்டுக்குள் வர அனுமதிக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சமகால அரசாங்கத்தின் இந்த தீர்மானத்தினால் திரைசேரிக்கு 66 மில்லியன் டாலர் வருடாந்திர வருமான இழப்பு ஏற்படும். எனினும் சுற்றுலாத்துறை ஊடாக அதனை விட அதிக வருமானத்தை பெற எதிர்பார்ப்பதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். தற்போது நாட்டில் அரசியல் ஸ்திரத்தன்மையும் பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையும் ஏற்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் பல்வேறு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தர ஆரம்பித்துள்ளனர். இதனால் சுற்றுலா மேம்பட்டுள்ளது. இதனை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் மேலும் 40 நாடுகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கு கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஒட்டுமொத்தமாக 47 நாடுகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதால் நாட்டுக்கு நேரடி வருமான இழப்பு ஏற்பட்டது. மேலும் 40 நாடுகளுக்கு இந்த சலுகை வழங்கப்பட்டால் எமக்கு 66 மில்லியன் டாலர் வருடாந்திர வருமான இழப்பு ஏற்படும். எவ்வாறாகினும் இந்த நஷ்டத்தையும் தாங்கிக் கொண்டு இந்த தீர்மானத்தை எடுப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தீர்மானித்தார். திரைசேரிக்கு இந்த இழப்பு ஏற்பட்டாலும் சுற்றுலாத்துறையினூடாக மறைமுகமாக இதனை விட அதிக வருமானத்தை ஈட்ட முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இவ்வாறு வருமானத்தை அதிகரிப்பதற்கான பொறுப்பினை சுற்றுலாத்துறையினரிடம் நாம் ஒப்படைக்கிறோம். அமைச்சு என்ற ரீதியில் நாம் கொள்கை வகுப்புகளையும் ஒழுங்குபடுத்தல்களையும் மேற்கொள்வோம். அவற்றுக்கு அப்பால் துறையை மேம்படுத்தும் பொறுப்பு அதிகாரிகளிடமே காணப்படுகிறது. எனவே இந்த தீர்மானம் இலகுவானதொன்றல்ல என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.